Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஒரே ஒரு நிமிடம் ஒதுக்குவாயா? உன் சாய் கட்டளை இடுகிறேன், ஒரே ஒரு நிமிடம் ஒதுக்குவாயா தங்கமே? என் செல்வமே, உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரப்போகிறது. நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கப் போகிறது. பாரேன், உன் சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரப்போகிறது. அப்படி ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. உன்னை சுற்றி உன் உறவுகளும் மக்களும் அதிகமாகப் போகிறார்கள். நீ யார் யாரிடமோ உதவி வேண்டி நின்றாய். அந்த காலங்களெல்லாம் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகப் போகிறது. தங்கமே, தாங்க முடியாத கஷ்டத்தை என் பிள்ளைகளுக்கு எப்போதும் நான் தரமாட்டேன். கொஞ்சம் பின்னோக்கித்தான் பாரேன், கொஞ்சம் நினைத்துதான் பாரேன். நீ எத்தனை தடைகளை சந்தித்திருக்கிறாய், எத்தனை தடங்கல்களை தாண்டி வந்திருக்கிறாய், எத்தனை கஷ்டங்களை கடந்து வந்திருக்கிறாய், இன்னும் வந்து கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் தாண்டி எத்தனை சிக்கல்களிலிருந்து மீண்டு வெளிவந்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு தெரியும். என் பிள்ளையை பற்றி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நீ உன் வாழ்க்கையை நகர்த்தி வருகிறாய் என்று எனக்கு தெரியும். நிச்சயமாக தங்கமே, நான் பொய்க்கு சொல்லவில்லை. உன்னிடத்தில் வேறு யாரேனும் இருந்திருந்தால் இந்நேரம் மனம் ஒடிந்து உருக்குலைந்து நொந்து போய் இருப்பார்கள். ஆனால் என் பிள்ளை தங்க பிள்ளை, செல்ல பிள்ளை, நீயோ அத்தனை பிரச்சனைகளையும் மன தைரியத்தோடு எதிர்கொண்டாய். உன் புத்தி கூர்மை, உன் திறமை, உன் உழைப்பு, உன் முயற்சி எத்தனையோ சிக்கல்களிலிருந்து வெளிவந்து விட்டாய். ஆம் தங்கமே, பிறை நிலவாக இருந்த உன் வாழ்க்கை இனி பௌர்ணமியாக ஜொலிக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். அர்த்தமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீயாக வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இல்லை தங்கமே, அர்த்தமுள்ள வாழ்க்கை தான் வாழ்ந்தாய். உன் அருமை உனக்கு தெரியுதோ தெரியவில்லையோ, அப்படி கூட சொல்ல மாட்டேன். நீ நம்புகிறாயோ இல்லையோ, உன்னை முழுவதுமாக நம்புகிறேன். முழுக்க முழுக்க நீ சாயின் பிள்ளை. இனி இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்க்கையில் இல்லை. ஆம் தங்கமே, உன் புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களிலிருந்து வெளிவந்துள்ளாய். தடைகள் வரும்போதெல்லாம் பல யுத்திகளை உபயோகித்து அதை தாண்டி தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய். அத்தனை புத்திசாலி என் பிள்ளை என்று பல முறை உன்னை நினைத்து நான் கர்வப்பட்டுள்ளேன் தங்கமே, பெருமைப்பட்டுள்ளேன். உனக்கு வந்த பல சிக்கல்களால் தான் உன் பலத்தையே நீ அறிந்து கொண்டாய். முதலில் யோசிச்சுப்பார், தெரியும். அதனால்தான் பின்னால் நடந்ததை நினைத்துப்பார் என்று உனக்கு சொல்கிறேன். உன்னால் பலருக்கு பாடமும் புகட்டி உள்ளேன். யோசிச்சுப்பார்.
இத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ பொறுமையுடனும் நேர்மையுடனும் செயல்பட்டாய். இப்போது கூட என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கையில் என் முகத்தையே பார்த்து கொண்டு காத்திருக்கிறாய். அதனால் தான் ஒரே ஒரு நிமிடம் ஒதுக்கு என்று சொன்னேன். என் பிள்ளை, நீ தங்கப்பிள்ளை, நீ என் பிரியமான பிள்ளை. இனி என் பிள்ளைப்பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். இனி என் பிள்ளைகளின் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றப் போகிறேன். உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன். தங்கமே, இனிவார் உன் வாழ்க்கையில் நல்ல முறையில் வளரப்போகிறாய். நிச்சயம் ஒரு திருப்பமாக நடந்து உன் கையில் அத்தனையும் சேரும். நீ பிரச்சனையில் மூழ்கியிருக்கலாம், தடைகளில் சிக்கியிருக்கலாம், மனம் புண்ணாகி போனதே என்று மட்டும் வருந்தாதே. இந்த சாயின் கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன். உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். நீ என் செல்ல பிள்ளை, அன்பு பிள்ளை தங்கமே. உனக்கு ஒட்டுமொத்த இன்பங்களையும் ஒரே நேரத்தில் பெறச் செய்யப் போகிறேன். அதனால் தான் என்னிடத்தில் பேசு. உன் மனக்குமரல் நீங்கும், உன் புலம்பல் நீங்கும், உன் கஷ்டத்துக்கு விடிவு காலம். ஒரே ஒரு நிமிடம் ஒதுக்குவாயா உன் சாயப்பாவிடம் பேசுவதற்கு, கேட்பதற்கு என்று உரிமையாக கேட்டேன். கட்டளை என்று கூட உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். என் பிள்ளை கேட்கும், எனக்கு தெரியும். உன் பொறுமை எனக்கு தெரியும். ஆனால் உன்னுடைய பொறுமையானது சோதனைக்குள்ளாகி விட்டது என்று மனம் நொந்து கொண்டிருந்தார். அதனால் தான் நீ என்னவோ கேட்பாயோ மாட்டாயோ என்றதனால் தான் நான் கேட்டேன். ஒரு நிமிடம் இந்த சாய்க்காக ஒதுக்குவாயா என்று அடுத்த முறை சொல்லியும் விட்டேன். கட்டளை என்று சொல்லிவிட்டேன். நீயும் என் பிள்ளை கேட்டு விட்டாய். நீ என் பிள்ளை, திரும்பவும் சொல்வேன், தங்கப்பிள்ளை. என் கண் எப்போதும் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. உன் மகிழ்ச்சியான முகத்தை பார்க்கவே நான் ஆவலோடு இருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியை உன்னிடம் சேர்க்கத்தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் தான் கூறுகிறேன், எதற்காகவும் எப்போதும் கலங்கி நிற்காதே. கலங்கி நிற்கக்கூடாது. உன் கஷ்ட காலம் இதோ முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கு பலனாக இன்பங்கள் வாரி வழங்கி தரப்போகிறேன். சில பல எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதலை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்தாய். உன் கையில் எதிர்பார்ப்போடு காத்திருந்தது கிடைக்கப் போகிறது. நீ சாதுவாக இருக்கிறதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக செயல்பட்டால் உனக்கு நிச்சயம் வெற்றியாகவே கிடைக்கும். உனக்கு சாதனை படைக்கிறதுக்கும் சாலச் சிறந்ததாக இருக்கும். நீ பட்ட துன்பத்தை காட்டிலும் அதனால் உனக்கு கிடைச்ச அனுபவம் பெருசு. அதை ஒருபோதுமே உன் வாழ்க்கையில் நீ மறக்காதே. உன்னுடைய கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் விலை மதிக்க முடியாதது என்று எனக்கு தெரியும். எதுவரைக்கும் போகுதோ போகட்டும், எனக்கு என் சாய் துணையாக இருப்பார் என்று நம்பு.
எனக்கான நல்லதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார்னு நம்பு. நீ நம்பிக்கையோடு இரு, ஒருபோதும் மனம் தளரக்கூடாது. உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்து விட்டது. உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கி வந்து விட்டது. குளிருக்கு பின்னாடி எப்படி வெயில் வருதோ, இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருதோ, அதே போல் உன் துன்பத்திற்கு பின்னால் இன்பகாலம் வந்து கொண்டே இருக்கிறது. வரப்போவது உறுதி தங்கமே. இனிவா, என்னுடைய பேச்சை கேட்கச் சொன்னேன், கேட்டுவிட்டாய். பாசத்தால் கேட்டுவிட்டாய், கட்டளையில்லால் கேட்டுவிட்டாய், அன்போடு கேட்டுவிட்டாய். இனி என் பிள்ளைக்கு உனக்கானது நல்லது என் ஆசீர்வாதத்தோடு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரமே நடக்கப் போகுது. அப்போ தெரிந்து கொள்வாய் உனக்குள் இந்த பாபா இருக்கிறேன் என்று. சாயி சாயி என்று சர்வ காலமும் என்னுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அனைத்தும் நடக்கும். அனுபவிக்க மகிழ்வோடு காத்திரு. அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயமாக நடக்கும். எதை பற்றியும் கவலைப்படாதே. நான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய சந்தேகம் ஒன்றுதான் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களுக்கு காரணமாக இருந்தது என்று நீயாகவே நினைத்து கொள்ளாதே. நீ சந்தேகப்படவில்லை. உன்னுடைய வாழ்க்கை உனக்காக உன்னிடமே வந்து சேரப்போகிறது. உன்னுடைய வழிகளுக்கும் அப்பால் நல்லது நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம்.